அவர் ஸ்மெல்லை வச்சு தான் கண்டுபிடிக்கிறார். என்ன?
காது சார்?
காதுக்கும் அந்த பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. அந்த கை அசைகிறத வச்சு தான் நான் அந்த இடத்த பார்க்குது. என்ன, கண்ணு கிட்ட கொண்டு வரோம், ஒரு ரியாக்ஷனும் இல்லை நிற்கிது. டச் பண்ண கூட தான் அது இதுன்றது. சவுண்டும் கேட்குது இல்லை அதுக்கு.
ஆனால் மோப்பத்தெல்லாம் சாப்பாடு எல்லாமே ஆள்.
மோப்பத்தில் நடந்து போகுது. போகிற ஒரு இடமெல்லாம் யூரின் பாஸ் பண்ணுது. அந்த யூரின் ஸ்மெல்லுக்கு அந்த இடத்துக்கு மூவ் பண்ணுது.
தெரியும்.
இப்போ எங்கெங்கே யூரின் பாஸ் பண்ணியிருக்கோ அந்த ஸ்மெல்லுக்கு ஆள் போகிறார்.
பாஸ் பண்ண
அப்போ இதான் நடந்திருக்கு. நான் நினைக்கிறேன் அது பை பர்த் பிறப்புலேயே இந்த பிரச்சனை இருந்திருக்குமே.
இது பிரச்சனை இல்லை.
சாத்தியம் குறைவு. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மெயின்டெனன்ஸ் தான் இதுக்கு மெயின். நர்வ் சம்மந்தமான பிரச்சனையாக தானே இருக்க போகுது, கண் சம்மந்தமான இப்போ நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுறலாம் இருக்க. அவரே கண்டுபிடிச்சி
போய் அந்த மாட்டேன்.
மூவ் பண்ணுவார். கண் தெரியாமல் ஒரு நாயில் வந்திருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவருக்கு கண்ணும் கேட்குது இல்லை, கண்ணும் தெரியுதில்லை, காதும் கேட்குது இல்லை.
காதுங்க.
அதான் பிரச்சனை. ஜஸ்ட் ஒரு அவர்கிட்ட ஸ்மெல்லில் தான் அவர் மூவ் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த டச் பண்ணப்பட கண்ணை விட்டுது,
ஆமாம்.
கிட்ட போவே ஆள் கண்ணை விட்டுது. எங்கட அந்த கை விரலில் காற்று அசைகிறத வச்சு தான் அது டக்குன்னு திரும்புது. இவ்வளோ கிட்ட கொண்டு போனால் இல்லை.